இருக்கட்டும். ஏன் போலீஸ் கருவுக்கு ஆத்து வந்து என்ன ஒரு நாள் லீவு தானே எல்லாரும் சொல்லிடுது. லீவு வேணுமா வேலை வேணுமா? இல்லை, நீ கரெக்டாக சொல்றது என்ன பண்றது?
தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன இந்த திமுக அரசாங்கம் மட்டும்தான் இப்போ இந்த பிரச்சனை பண்ணிருக்கா?
இல்ல, அது முன்ன அரசாங்கமும் அந்த ரெண்டு
அதுக்கு முன்னாடி அரசாங்கமும் பண்ணியிருக்கா?
சார், அதிமுக ஆட்சி காலத்திலயும் எங்க நியாயம் கிடைக்கல சார். திமுக ஆட்சி காலத்துல நியாயம் கிடைக்கும்னு சொல்லிதான் இங்க இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்டு எங்க தலையில மண் வாரி போட்டாங்க.
நிறைய பேர்
இருநூத்தி எழுபத்தி மூணு குடும்பம் இங்க இருக்குங்க. இருநூத்தி எழுபத்தி மூணு குடும்பம் இருக்கு. ஒரு வீட்டுல குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா கூட பதினாறு பேர்ல இருந்து இருபத்தி மூணு பேர் இருக்காங்க. அமைச்சரிடம் பலமுறை சந்திச்சு மனுலாம் கொடுத்துருக்காங்க. இதுவரையும் நாங்க கொடுக்கல. ஆனா இது சம்பந்தமா பலமுறை கோரிக்கை மனு நாங்க கொடுத்துருக்கோம். தபால் மூலியமாவும் நாங்க வந்து மனுக்கள்லாம் கலெக்டருக்கு நாங்க அனுப்பிச்சிருக்கோம். அதனால கோவில் ஹெச்ஆர்என்சிக்கு நாங்க மனு கொடுக்கல. ஏன் கொடுக்கல கேட்டீங்கன்னா, நாங்க அது கோவில் இடமே இல்லைன்னு சொல்றோம். நாங்க அது கொடுத்தா அது எவிடன்ஸா மாறிடுன்ற காரணத்தால நாங்க மனு கொடுக்கல. இப்ப கூட வந்து ஜாயிண்ட் கமிஷன் பார்க்க போறோம். மனு கொடுக்க எங்க விருப்பம் இல்லை. என்னோட கோரிக்கையை தான் நாங்க கொடுக்க போறோம். ஏன்னா மனு கொடுத்தா அதை கோர்ட்ல இருந்து வந்து காட்டுவாங்க. அதனால நாங்க மனு கொடுக்க நாங்க விரும்பல.
போன தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்கே இருக்கிற மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன சொல்றீங்கன்னா, எந்த கட்சிக்காரரும் நாங்கள் ஓட்டு கேட்டு ஒரு ஏரியாக்குள்ளே வர விட மாட்டோம், எல்லா கட்சியுமே நாங்கள் புறக்கணிப்போம் அப்படின்றீங்க. அப்போ யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க? நோட்டா யாரை
யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க.
இல்ல நீங்க கேட்டது வந்து இல்ல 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 நீங்க கேட்டது நியாயமான கேள்விங்க.
தேர்ந்தெடுக்க போறீங்க?
திமுக ஓட்டு போட்டோம், எந்த கட்சிக்காரங்க நீங்க வந்துட்டு உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க. கரெக்ட். திமுக வந்து பெரும்பாலும் ஓட்டு வரும் ஜெய் பண்றதால இங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க வந்து மிகப்பெரிய வாக்குறுதி கொடுத்தா ஓட்டு வாங்கினாங்க. இன்ன வரைக்கும் வரல. ஆனா நாங்க என்ன கேக்குறோம் கேட்டீங்கன்னா, எங்களுக்கு உறுதுணையா இருக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்களா மற்ற கட்சிக்காரங்களா? அப்ப அவங்களாம் இப்ப எங்க காணோம்? கட்சி பொதுமக்களுக்காக தானே, பொதுமக்கள் சேவை செய்தானே கட்சியை தொடங்குனீங்க. இப்ப இங்க பிரச்சனை சீல் வச்சுட்டான், நடுத்தெருல மக்கள் இன்னும் ரோட்ல நிக்க வைக்கிறாங்க. கட்சிக்காரங்க ஒருத்தர் இன்ன வரைக்கும் வந்தீங்களா? வரல. இல்ல. அப்ப யாருக்குமே நாங்க ஓட்டு போடல. திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் எந்த கட்சியும் நாங்க ஓட்டு போட மாட்டோம்.
தேர்தல் புறக்கணிக்கிறீங்க.
திமுக வந்து கொடுத்த வாக்கை நிறைவேற்றலன்னு சொல்றீங்களா?
தேர்தலை புறக்கணிப்போம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கல தேர்தலை, ஆமா எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னா தேர்தலை நிச்சயமா புறக்கணிப்போம்.
எங்கள் உண்மையை நிலைநாட்டுவோம். புறக்கணிக்கிறோம்.
திமுக வந்து கொடுத்த வாக்கை நிறைவேற்றல.
ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் நாங்க இது எடுத்து
அப்போ
திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஆய்வு செய்யுங்க. நாங்க சொல்றது பொய்யா இருந்தா நீங்க வாங்க, நேர்ல வாங்க, நானே கூட வரேன். கூட வந்து நீங்க வந்து வந்து ஆய்வு செய்யுங்க. ஆய்வு செய்துட்டு அதுக்கப்புறம் நாங்க சொல்றதுல உண்மைத்தன்மை இருக்கா என்பதை நீங்க முடிவு பண்ணுங்க.
இன்னைக்கு அதிகாரி வந்தாங்களா அவங்க?
எந்த அதிகாரியும் வரலங்க. காவல்துறை அதிகாரி தான் வந்தாங்க. அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இப்ப வந்து ஜாயிண்ட் கமிஷனர் பாக்குறதுக்காக எங்களை ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இப்ப நாங்க ஹெச்ஆர்என்சி கிளம்பி போறோம்.
ஓகே.
உங்க பேரை சொல்லி.
ஆர் டி பிரபு, பாரத் இந்து முன்னணி மாநில தலைவர்.
ஓகே.